2026ஆம் ஆண்டு தேர்தல் மட்டுமில்ல, 26 ஆண்டுகள் ஆனாலும் நீ இப்படிதான் இருப்ப அப்படின்னு நடிகை விஜயலட்சுமி சீமானை கிழித்து தொங்கவிடும் வீடியோ தற்பொழுது வைரலா பரவிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்மை காலங்கள்ல பல்வேறு சர்ச்சைகள்ல சிக்கி வந்தாரு. இதற்கிடையே நடிகை விஜயலட்சுமி வழக்கு மற்றும் வருண்குமார் வழக்குன்னு நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறிய வண்ணம் இருந்த சீமான் தற்போது அந்த விஷயங்கள் ஓய்ந்து தேர்தல் பணிகளை கையில எடுத்திருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை தேர்வு மற்றும் அறிவிக்கும் பணிகளை துவங்கியிருக்காரு. இந்த நிலையில சீமான் குறித்து நடிகை விஜயலட்சுமி பரபரப்பு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல விஜயலட்சுமி, மனசாட்சின்னு ஒண்ணு ஏதாவது உனக்கு இருக்கா? போலீஸ் விசாரணைக்கு பயந்து உச்சநீதிமன்றத்துக்கு போன, அங்க போன நீ வழக்கு ஸ்டே வாங்கின, எனது ஆட்டத்தை இனிமேதான் பாப்பீங்கன்னு சொன்ன, என்ன பரதநாட்டியம் ஆட போறியா? என்ன எப்போது பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. நீ பிச்சை தான் எடுப்ப. நீ போட்ட ஆட்டத்தை உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. மாமன் கேடு கட்டவன்னு சொன்னது ஊருக்கே தெரியும். இன்னும் என்ன ஆட்டத்தை நீ பார்க்கணும்? என்னோட பாவம் உன்னை சும்மா விடாது, நீ நாசமா போவ அப்படின்னு விஜயலட்சுமி பேசின வீடியோ தற்பொழுது வைரல் ஆயிட்டு இருக்கு. என் கேஸ் முடிக்க யோகிதை இல்ல உனக்கு, முதலமைச்சராகி என்ன கிழிக்க போற நீ? 2026ஆம் ஆண்டு மட்டுமில்ல, இன்னும் 26 ஆண்டு ஆனாலும் நீ இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க போற. தேர்தல் வரும்போது பாரு, மக்கள் காரி துப்பிட்டு போவாங்க அப்படின்னு விஜயலட்சுமி சீமானை கிழித்து தொங்க விடும் வீடியோ தற்பொழுது இணையங்கள்ல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.
மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை கலைச்சாங்களா சீமான, அப்ப நேர்மையா வந்து அது என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்றதுக்கு துப்பு இல்லாம பயந்து ஓடியாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்து பிரஸ் மீட்டா உட்காந்து கதை அளந்து உட்காந்துருக்கிறோம். என் ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்கன்னு. என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா, குச்சிப்புடி ஆட போறியா? அடுத்த மாசம் வரப்போதே சுப்ரீம் கோர்ட்ல உன் கேஸ். அதுல வந்து என்ன உனக்கும் எனக்கு பரதநாட்டியம் காம்படிஷன் வச்சிருக்காங்க. கொலுசு வாங்கி அப்புறம்டா பெங்களூர்ல இருந்து காலில் கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேட்கற மாதிரி ஆடு. அதான் நீ போட்ட ஆட்டத்தை வந்து உலகமே பார்த்தாச்சே. மாமா கேடு கட்டவன் அப்படி இப்படி நீ பம்புனியே, அந்த ஆட்டத்தை தான் உலகமே பார்த்தாச்சே. இன்னும் என்ன ஆட்டத்தை பார்க்கணும்? மக்களை முட்டாள் நினைச்சு நிக்கிறியா? என்னைக்கு நீ வந்து என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சீமான். என்னோட பாவம் உன்னை சும்மாவே விடாது. பிச்சை எடுப்படா, நாசமா போவ. பிரஸ் கூட முன்னாடி எப்படியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? துப்பு கட்ட நாய் அந்த கேஸ், பொம்பளை பிள்ளை கேஸ் என்னன்னு சால்வ் பண்றதுக்கே யோகிதை இல்லையா? இவங்கிட்ட போய் தமிழ்நாடை கொடுக்கணுமா, இவன் முதலமைச்சராய் கிழிப்பானா அப்படின்னு நினைச்சிட்டு சொல்ல முடியாம உட்காந்து உன் கதையை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஏமாத்தாத மக்களை, முட்டாளன்னு நினைக்காத. 2026ல 26 வருஷம் ஆனாலும் நீ இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருப்ப. அதனால வரும் எலெக்ஷன் வரும் இல்லையா, எலெக்ஷன் வரும்போது பாரு, இன்னும் மோசமா உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூண் உன்னை காரி துப்பிட்டு போவாங்க. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, சீமான் கொஞ்சம் பார்க்கட்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil News Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.